இந்த நாளுக்கான நற்செய்தி பகுதி யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 3 வசனங்கள் 13 தொடக்கம் 17 முடியும் வரை. விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்துள்ள மானுட மகனை தவிர வேறு எவரும் விண்ணகத்துக்கு ஏறி சென்றதில்லை. பாலை நிலத்தில் மோசேயால் பாம்பு உயர்த்தப்பட்டது போல மானுட மகனும் உயர்த்தப்பட வேண்டும். அப்போது அவரிடம் நம்பிக்கை கொள்ளும் அனைவரும் நிலை வாழ்வு பெறுவர். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். உலகத்திற்கு தண்டனை தீர்ப்பளிக்க அல்ல, தம் மகன் வழியாக அதை மீட்கவே கடவுள் அவரை உலகுக்கு அனுப்பினார். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருச்சிலுவையின் மகிமையை நினைவு கூறும் இன்றைய நாளிலே சிலுவை என்ற உடனே எமக்கு ஞாபகம் வருவது நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த திருப்பாடுகளின் நினைவு. ஏனெனில் சிலுவையில் அறையப்பட்டு இறந்த இயேசுவினுடைய அந்த உடலை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சிலுவை ஒரு துன்பத்தின், வலியின், வேதனையின், முள்முடியின், இரத்தத்தின், காயங்களின், மரணத்தின், எதிர்ப்புகளின் ஒரு அடையாளமாய் தென்படுகிறது. ஆகவேதான் ஆண்டவருடைய இந்த திருச்சிலுவை என்பது வெறுமனே வெறுப்பின், வலியின், துன்பத்தினுடைய அடையாளம் என்று நாங்கள் பார்க்கக்கூடாது. பிரியமானவர்களே, இது கிரேக்கருக்கு மடமையாக இருக்கலாம், ஆனால் கிறிஸ்தவர்களாகி எங்களுக்கு அது மீட்பின் சின்னம், அது இரக்கத்தின் வெளிப்பாடு, அது இறைமகன் இயேசு இந்த உலகத்தை அன்பு செய்ததின் அடையாளம். ஆகவேதான் இயேசு இந்த உலகத்தை மீட்பதற்கு தெரிந்து கொண்ட கருவி அது மீட்பின் கருவி, அது இரக்கத்தின் கருவி. ஏனெனில் பாலை நிலத்தில் பாம்பு கடியினால் அவதிப்பட்டவர்களுக்கு மோசே வெண்கலத்தினால் ஒரு பாம்பை செய்து மரத்தில் உயர்த்திய போது அதை பார்த்தவர்கள் அக்கடியின் நோயில் தீமையில் இருந்து காப்பாற்றப்பட்டார்கள். இன்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, மானுட மகன் உயர்த்தப்படுவார் என்று. பிரியமானவர்களே, இந்த சிலுவையில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்பட்ட பொழுது எங்கள் பாவங்களிலிருந்து நாம் விடுதலை பெற்றோம். எங்கள் பாவங்களில் இருந்து நாங்கள் மன்னிப்பு அடைந்தோம். ஆண்டவரின் அளவு கடந்த இரக்கமும் ஆண்டவர் இயேசுவின் அளவு கடந்த அன்பும் பெருக்கெடுத்து ஓடியது. ஆகவேதான் சிலுவை என்பது அது வெறுப்பின் அடையாளம் அல்ல, அது அன்பின் அடையாளம். சிலுவை என்பது துன்பத்தின் அடையாளம் அல்ல, அது மீட்பின் அடையாளம். சிலுவை என்பது பாவத்தின் அடையாளம் அல்ல, அது அருளின் அடையாளம். சிலுவை என்பது அது மீட்பின் கருவி. என் அன்பார்ந்தவர்களே, வெறுமனே சிலுவைகள் அலங்கார பொருட்கள் அல்ல. சிலுவை அணைவதினால் கிறிஸ்தவம் என்று காட்ட முடியாது. மாறாக சிலுவை சுட்டி காட்டுகின்ற வாழ்வின் தத்துவங்களை புரிந்து கொள்ளுவோம். அதாவது சிலுவை மீட்பின் சின்னம். அந்த சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை நாங்கள் பறைசாற்றுகிறோம் என்று சின்னப்பர் சொல்லுகின்றார். அந்த கிறிஸ்து ஆண்டவர் சிலுவையில் அறைந்து பெற்றுத்தந்த மீட்பை, மன்னிப்பை, இரக்கத்தை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுவோம். ஏனெனில் மரணம் என்பது சிலுவை என்றால் சிலுவைக்கு பின்னாலே உயிர்ப்பு உண்டு. இயேசு ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் எங்கள் விசுவாசம் பொய்ப்பிக்கப்பட்டிருக்கும். இயேசு மரணத்தை வென்றார். இயேசு வலியை, சாவை, துன்பத்தை கடந்தார். எங்கள் வாழ்விலும் இந்த துன்பங்கள், இந்த வலி, இந்த வேதனை, இந்த சாவு எல்லாம் கடந்து போகும் என்பதை இயேசுவின் சிலுவையின் உற்று நோக்குகிற பொழுது நாம் புரிந்து கொள்ளுவோம். ஏனெனில் என் பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்தின் அடையாளம் அன்பு, கிறிஸ்தவத்தின் அடையாளம் சிலுவை, கிறிஸ்துவின் அடையாளம் எங்கள் வாழ்க்கையில் அவர் பெற்றுத்தந்த மீட்பு. நானும் நீயும் அதே கிறிஸ்துவை வாழ்வாய் மாற்றுவோம். இயேசு சுமந்த சிலுவையை நாங்களும் சுமப்போம். ஏனெனில் என் சீடராயிருக்க விரும்பும் எவரும் தம் சிலுவையை சுமந்து என்னை பின்பற்றட்டும் என்று சொல்லுகிறார். மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க ஆண்டவரே, இன்றைய திருச்சிலுவையின் மகிமை நாளிலே இந்த திருச்சிலுவையை உள்ளடக்கிய அனைத்து மக்களுக்காகவும் மன்றாடுகிறோம். இந்த திருச்சிலுவை கன்னியர்களுக்காக மன்றாடுகிறோம். அவர்கள் செய்கிற பணிகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஊடாக நாங்கள் பெற்றுக்கொள்ளும் நன்மைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். இறைவா, உம்முடைய வார்த்தைகளை இந்த வாரம் முழுவதும் கேட்டோம். வார்த்தைகளை வெறுமனை கேட்பதோடு மட்டும் நின்று விடாமல் நீர் காட்டிய அன்பின் பாதையில், இரக்கத்தின் பாதையில், மன்னிப்பின் பாதையில் மறு கிறிஸ்துக்களாக வாழ வரந்தாரும். ஆமேன்.